சரி, கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளே, இஸ்ரவேல் வெளிப்படுத்தின பத்து கிரியைகளை குறித்து இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அவங்க பதினோரு நாளில் கானானுக்குள்ளே பிரவேசிக்கிறவங்க, அவங்க எகிப்தை விட்டு வெளியே வந்து பதினோரு நாட்களுக்குள்ளே கானானுக்குள்ளே பிரவேசிக்க வேண்டிய இஸ்ரவேல் ஜனங்க நாற்பது நாள் சுற்றி போக பண்ணினதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு பத்து காரியங்கள் இஸ்ரவேலிடத்தில் வெளிப்பட்டது. அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்பதாக எபிரேயருக்கு என்ன நிருபம் மூன்றாம் அதிகாரம், நம்ம வேத பாடத்தில் பார்த்து அந்த சத்தியத்திலேருந்து அப்படியே துவங்கிடலாம். எபிரேயருக்கு என்ன நிருபம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை நம்ம வாசித்து பார்ப்போம்னா, பதினாறாம் வசனம் தேவ பிள்ளைகளே, இஸ்ரவேலுடைய பின்மாற்றத்தினுடைய மூன்று காரியங்களை குறித்து இங்கே எபிரேய ஆக்கியம் குறிப்பிடுகிறத பார்க்கிறோம். திரும்ப சொல்றேன், இஸ்ரவேலுடைய பின்மாற்றத்தினுடைய மூன்று காரியங்களை எபிரேய ஆக்கியம் குறிப்பிடுகிறார். மூன்று பதினாறுல தேவன் என்ன பண்ண கோபம் மூட்டினார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, அந்த எபிரேய ஆக்கியோன் எபிரேயர்களுக்கு சொல்லுவாரு, ஆரம்பத்தில் கொண்டிருந்த நம்பிக்கையில முடிவு பரியந்தம் உறுதியாக பற்றி கொண்டு இருப்போம்னா கிறிஸ்தவ பங்குள்ளவர்களாக இருப்போம். இஸ்ரவேல் ஜனங்க வனாந்தரத்தில் கோபம் மூட்டி அழிஞ்சது போல நம்ம போகக்கூடாது என்று சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து மூன்று பதினாறுல எபிரேயருக்கு என்ன நிருபத்தில் பிரசங்கம் பண்ணுவார். அப்போ இஸ்ரவேல் ஜனங்க பின்மாற்றத்திற்கு காரணம், முதலாவது காரணம் என்னன்னா, தேவன் என்ன பண்ண கோபம் மூட்டினாங்க. ரெண்டாவதாக அதே மூன்றாம் அதிகாரம் எபிரேயர் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல தேவனுக்கு விரோதமானவன பாவம் செய்தார்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. மேலும் அவர் நாற்பது வருஷமா அவர்களை ஆலோசித்தார். பாவம் செய்தவர்களாய் அவருடைய சவங்கள் வனாந்தரத்தில் என்ன பண்ணிச்சான், விழுந்து போயிற்றே என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இரண்டாவது காரியம் தேவனுக்கு விரோதமானவன பாவம் செய்தாங்க. மூன்றாவது பதினெட்டாம் வசனத்துல மூன்று பதினெட்டு எபிரேயருக்கு என்ன நிருபத்துல தேவனுடைய கட்டளைக்கு நம்மனை கீழ்ப்படியாம போனார்கள் என்று சொல்லப்படும். பின்னும் என்னுடைய இளைப்பாறுதலை பிரவேசிப்பதில்லை என்று அவர்களை குறித்து ஆணையிட்டார், கீழ்ப்படியாதவர்களை குறித்தல்லவோ என்று சொல்லி வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளை, இஸ்ரவேலுடைய பின்மாற்றம் ஒன்று தேவனை கோபப்படுத்தினாங்க. இதை தான் அப்போஸ்தலனாகிய பவுலும் சொல்றாரு, நாம் தேவனுடைய பலவானா இல்லையே, கர்த்தரை கோபப்படுத்தலாமான்னு சொல்றார். அதனால கர்த்தரை கோபப்படுத்துகிற காரியம் பாவமோ அதாவது அசுத்தமோ உலகமோ நமக்குள்ள வராதபடி நம்மளை பாதுகாத்து கொள்ளணும். ஏனென்று சொன்னால் கர்த்தர் ஒருவர் தான் நம்மளை பரிசுத்தப்படுத்த முடியும். கர்த்தர் தான் பரிசுத்தர். ஆமென். நேற்று கூட இதை பார்த்தோம். சரி, தேவனை கோபம் மூட்டினாங்க. ரெண்டாவது அவருக்கு விரோதமாய் பாவம் செய்தாங்க. மூன்றாவது தேவனுடைய கட்டளைக்கு நம்மளை கீழ்ப்படியாம போனாங்க.
பதினோரு நாளில் கானானுக்குள்ள பிரவேசிக்கிற இவங்க நாற்பது வருஷம் வனாந்தரத்தில் சுற்றி போக பண்ணினதுக்கு காரணம் பாருங்க, விசுவாசம் இல்லாமல் போயிட்டு இந்த மூன்று பாவங்களும் காரணமாக இருக்கிறது. காலேப்பும் யோசுவாவும் மட்டும்தான் எகிப்திலிருந்து புறப்பட்டு வந்த, போர்டை பாருங்க, எகிப்திலிருந்து புறப்பட்டு வந்த காலேப், பிற்பா காலேப்பு, பிற்பாடு பார்த்தீங்கன்னா யோசுவா, இவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் எகிப்திலிருந்து புறப்பட்டதில் கானானுக்குள்ள பிரவேசிக்கிறாங்க. மற்றவங்களும் கர்த்தர் வனாந்திரத்திலே நம்மளை வெடிகட்டார். ஆனால் எகிப்திலிருந்து பிறந்த பிள்ளைகள், வனாந்திரத்தில் பிள்ளைகளும் எகிப்திலிருந்து வந்ததான காலேப்பும் யோசுவா என்ன பண்ணா கானானுக்குள்ள பிரவேசித்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஏன் இவங்க மட்டும் கானானுக்குள்ள பிரவேசித்தாங்கன்னா, நீங்க எண்ணாகமம் பதிமூன்றாம் அதிகாரத்தை வாசித்து பார்ப்போம்னா ஜனங்களை உற்சாகப்படுத்தினாங்க. பனிரெண்டு பேர், அதாவது கோத்திர பிரபுக்கள் பனிரெண்டு பேர் கானானை போய் வேவு பார்க்குறாங்க. வேவு பார்த்துட்டு வந்து பத்து பேர் என்ன பண்ணா துர்ச்செய்தியை சொன்னாங்க. ஐயோ, நாங்கள் போய் பார்த்த தேசம் ரொம்ப மோசமான தேசம், அங்கே ஏனாக்கியர் இருக்கிறாங்க, அவங்க பார்த்தீங்கன்னா நல்லா ஏழு அடி எட்டு அடி உயரம் இருப்பாங்க, அவனுக்கு முன்பதான் நம்ம என்னவா இருக்கிறோம், வெட்டி கிளிகளை போல இருக்க, அவன் நம்மளை நசுக்கி போட்டுருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க தேவ பிள்ளைகளே. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, யோசுவாவும் காலேப்பும் ஜனங்களை உற்சாகப்படுத்தினாங்க. எப்படி உற்சாகப்படுத்தினாங்கன்னா, நாங்கள் போய் பார்த்த தேசம் நல்ல தேசம், கர்த்தர் நம்ம மேலே பிரியமா இருந்தாருன்னா அதை நமக்கு தருவார் என்று சொல்லி ஜனங்களை என்ன பண்ண உற்சாகப்படுத்துகிறார். தெய்வ பிள்ளைகளை, ஆண்டுடைய பிள்ளைங்க குடும்பத்திலும் சரி சபையிலும் சரி மற்றவர்களை உற்சாகப்படுத்துகிற காரியத்தை பேசணும். தான் சொந்த கதையை வச்சு மற்றவங்களை என்ன பண்ணணும்னா ஆவி குன்றி போகிற காரியமாக பேசக்கூடாது. சிலர் வீட்டில் இருக்கிற கோபத்தை கொண்டு வந்து சபையில் காட்டுவாங்க. இப்படிலாம் இருக்கவே கூடாது. ஜனங்கள் என்ன பண்ணாங்க, யோசுவாவும் காலேப்பும் உற்சாகப்படுத்தினாங்க. ரெண்டாவது நற்செய்தி சொன்னாங்க. பத்து பேரும் துர்ச்செய்தி சொன்னாங்க. ஆனால் இவங்க மட்டும்தான் நற்செய்தி சொல்கிறாங்க. கர்த்தர் நம்ம மேலே பிரியமாக இருப்பாரானா அந்த தேசத்துக்கு கொண்டு போய் என்ன பண்ணுவார், நம்மளை விடுவார். நாங்கள் பார்த்து வந்த தேசம் அது நல்ல தேசம் என்று சொல்லி நற்செய்தி என்ன பண்ண பரப்பினாங்க. மூன்றாவது இவங்களை குறித்து வேதம் சொல்லுது, இவங்க வேற ஆவி உடையவர்களாக இருந்தாங்க. என்ன ஆவி? வேற ஆவி உடையவர்களாக இருந்தார்கள் என்று பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, மற்றவங்களை போல முறுமுறுத்துக்கணும் அல்லது கோபம் மூட்டிக்கணும் அப்பேற்பட்ட ஆவி இருக்கக்கூடாது. நம்முடைய ஆவி வேற ஆவியாய் காணப்படணும். தேவனோடு இணைந்து செயல்படுகிற ஆவியாய் காணப்படணும். அல்லேலூயா. பாருங்க, நீங்க மூன்றாம் அதிகாரம் எபிரேயர் மூன்றாம் அதிகாரம் கடைசி வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, பத்தொன்பதாம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, ஆதலால் அவ்விசுவாசத்தினால் அவர்கள் அதில் பிரவேசிக்க கூடாமற் போயிற்று என்று பார்க்கிறோம். அப்போ யோசுவாவும் காலேப்பும் கர்த்தர் என்ன பண்ண விசுவாசித்தாங்க, விசுவாசத்தோடு பேசினாங்க, விசுவாசத்தோடு என்ன பண்ண செயல்பட்டாங்க. ஆகவேதான் இந்த மூ இந்த காலேப்பும் யோசுவா என்ன பண்ணா கானானுக்குள்ள பிரவேசித்தாங்க. அல்லேலூயா. சரி, இஸ்ரவேல் வெளிப்படுத்தின பத்து கிரியைகளை குறித்து நம்ம பார்க்கலாம், வேகமாக பார்க்கலாம். முதலாவது காரியம், ஏன் இவங்க ஏ அதாவது கானானுக்குள்ள பிரவேசிக்க முடியல அப்படின்னு சொல்லி ஒரு மூன்று காரியத்தை பார்த்தோம். இஸ்ரவேல் வெளிப்படுத்தின இதுவும் கானானுக்குள்ள பிரவேசிக்க முடியாதபடி தடைகளாகவே இருந்தது. இப்போ சொல்ல போற இஸ்ரவேல் வெளிப்படுத்தின பத்து கிரியைகள். யாத்ராகமும் பதினான்காம் அதிகாரம் பதினோராம் வசனம் பதினோராம் வசனம் பாருங்க, பயத்தை வெளிப்படுத்தினாங்க. முதலாவது காரியம் என்னத்தை வெளிப்படுத்தினாங்க? பயம், பயம், பயத்தை நம்ம வெளிப்படுத்தினார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அன்றி அவர்கள் மோசேவை நோக்கி, எகிப்தில் பிரேத குழி இல்லை என்றால் வனாந்தரத்தில் சாகும்படி எங்களை கொண்டு வந்தீர், நீர் எங்களை எகிப்தில் எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினால் எங்களுக்கு இப்படி செய்தது என்ன? பதினான்கு பதினொன்று, யாத்ராகமும் பதினான்கு பதினொன்று கவனிக்கலாம். முன்னாடி சிவந்த சமுத்திரம், பின்னாடி பார்வோனுடைய சேனை, பயந்துட்டாங்க. தேவ பிள்ளைகளை, கர்த்தருடைய பிள்ளைங்க பயப்படவே கூடாது. நீங்கள் வேதாந்தத்தில் வாசித்து பார்த்தீங்கன்னா வருஷத்துடைய நாட்கள் முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்கள், ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்கள். அந்த முந்நூற்றி அறுபத்தைந்து முறையும் வேதாந்தத்தில் என்ன சொல்லப்படா, பயப்படாத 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 பயப்படாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தருடைய பிள்ளைங்க எதை குறித்தும் பயப்படவே கூடாது. பாருங்க, பார்வோனே நடுங்கி நீங்கள் புறப்பட்டு போங்க என்று சொல்லுகிறான். வல்லரசு நாடு, பார்வோனை கண்டு எல்லாரும் பயப்படுவாங்க. ஆனால் அந்த மனுஷனே சொல்கிறான், எப்பா நீங்கள் புறப்பட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. புறப்பட்டு வராங்க. ஆபிரகாமுக்கு வாக்கு தத்தம் கொடுத்தது போல நீங்கள் எகிப்தில் அந்நிய தேசத்தில் பிரவேசித்தாலும் கூட புறப்படும் போது வெள்ளியோடும் பொன்னோடும் புறப்படுவீங்கன்னு சொன்னார். அதே போல இவங்க வெள்ளியோடும் பொன்னோடும் புறப்பட்டு வரும்படி கர்த்தர் செய்தார். அதை எப்படி செய்தார்னா, போய் கேட்குறாங்க இஸ்ரவேல் ஜனங்க எகிப்தில் பார்த்து, இங்கே பார், நாங்கள் எகிப்து நானூறு வருஷம் உங்களுக்கு அடிமைகளாக வேலை செய்தோம், எங்களுக்கு உண்டான ஊதியத்தை கொடுன்னு சொன்னோன்னே பயந்து போயிட்டு ஓடாந்த இடத்துல வந்து வெள்ளியும் பொண்ணும் இஸ்ரவேல் இடத்துல கொடுத்தாங்க. அப்பேற்பட்ட கிரிகளெல்லாம் பார்த்தாங்க. பத்து வாதைகளை பார்த்தாங்க. பத்து வாதையும் அவங்களுடைய பிரதானமான தெய்வம் எகிப்தின் தெய்வம், அவைகளே அவர்களுக்கு விரோதமாக கர்த்தர் திருப்புறார். பேனை வணங்கினா, தண்ணீரை வணங்கினா, வண்டை வணங்கினா, தவளையை வணங்கினா, இவைகளெல்லாம் அவங்களுக்கு விரோதமாக கர்த்தர் திருப்பினார். இதையெல்லாம் பார்த்தும் கூட இவங்க என்ன பண்ணாங்கன்னா பயந்தாங்க. முன்னாடி சிவந்த சமுத்திரம், பின்னாடி பார்வோனுடைய சேனை. மோசே, எகிப்தில் பிரேத குழி இல்லைன்னா எங்களை எங்கே கொண்டு வந்து சாகடிக்க கொண்டு வந்தேன்னு சொல்லி என்ன பயத்தை நம்ம வெளிப்படுத்தினார்கள். இரண்டாவது யாத்ராகமும் யாத்ராகமும் பதினைந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். யாத்ராகமும் பதினைந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம், மன்னிக்கணும், இருபத்தி நான்காம் வசனம், இருபத்தி நான்காம் வசனம். அப்போது ஜனங்கள் மோசேக்கு விரோதமாய் முறுமுறுத்து என்னத்தை குடிப்போம் என்றார்கள். ரெண்டாவது காரியம், முறுமுறுத்தாங்க. இப்போ எகிப்தை விட்டு புறப்பட்டு மூன்று நாள் பிரயாணம், நூற்றி இருபது மைல் தூரம் வந்து நூற்றி இருபது கிலோமீட்டர் வந்து இருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு நாற்பது கிலோமீட்டர் தூரம் இஸ்ரவேல் ஜனங்க நடப்பாங்க. இப்போ எத்தனை கிலோமீட்டர் வந்திருக்கிறாங்க? நூற்றி இருபது கிலோமீட்டர் தூரம் வந்திருக்கிறாங்க. நல்லா கவனிக்கணும். நூற்றி இருபது கிலோமீட்டர் தூரம் வந்திருக்கிறாங்க. மூன்று நாள் பிரயாணம். தண்ணீர் இல்லை, தண்ணீர் இருக்குது, ஆனால் அது எப்படி இருந்தால் கசப்பாக இருக்குது. அதனால இஸ்ரவேல் ஜனங்க என்ன பண்ணாங்க, மோசேவை பார்த்து நம்ம முறுமுறுத்தாங்க. மோசே சொல்கிறாரு, ஒரு மரத்தை காண்பித்து இதை வெட்டி அந்த தண்ணீரில் போடு பண்ண போட்ட உடனே மதுரமாய் தித்திப்பாய் மாறும். மாறான்னு சொன்னால் கசப்பு பாருங்க, மாறாவை கத்தனாவை மாத்துறாரு, மதுரமாய் மாத்துறாரு. அதை இவங்க என்ன பண்ணால் குடித்த பிற்பாடு கர்த்தர் என்ன பண்ணா இருபத்தைந்தாம் வசனத்தில் மரத்தை காட்டுறாரு. இருபத்தி ஆறாம் வசனத்தில் கர்த்தர் இவங்களுக்கு வாக்கு கொடுக்கிறாரு. நானே உங்கள் பரிகாரியான கர்த்தர், எகிப்தில் வர பண்ணின ஒரு வியாதியும் உங்களுக்கு வர பண்ணேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். இஸ்ரவேல் எதை கேட்டாலும் ஆண்டவர் கொடுத்துக்கினே இருந்தார். ஆனால் இவங்க என்ன பண்ண முறுமுறுத்துனே இருந்தாங்க. இதை தான் உபாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் இஸ்ரவேல் எதை கேட்டாலும் கொடுத்தாரு. அதாவது யெசுரன் கொழுத்து போய் என்ன பண்ணானா உதைத்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தெய்வ பிள்ளைகளே, நம்ம முறுமுறுக்கவோ பாவம் செய்யும்போது நம்ம கர்த்தரை நம்மனா உதைக்கிறதுக்கு அடையாளம். இது யாரு செஞ்சதுன்னா இஸ்ரவேல் ஜனங்க செய்தாங்க. கேட்டதெல்லாம் கொடுத்தாரு. சுகமா, விடுதலையா, ஆசீர்வாதமா, பொண்ணா, பொருளா, எது கேட்டாலும் கொடுத்தாரு. இஸ்ரவேல் ஜனங்க வாக்கும் பண்றாரு. நான் பண்றாரு, நானே உன் பரிகாரியான கர்த்தர், எகிப்து தேசத்துக்கு வர பண்ணின ஒரு வியாதியும் வர பண்ணு. ஆனால் கொழுத்து போயிட்டு கர்த்தர் என்ன பண்ணாங்களாம், உதைத்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். சரி, மூன்றாவது காரியம் மூன்றாவது காரியம் யாத்திராகமம் பதிமூன்றாம் அதிக பதினாறாம் அதிகாரம் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்துல பதிமூன்றாம் வசனத்துல திரும்ப நபரை முறுமுறுக்கிறாங்க.
திரும்ப என்ன பண்ணுறாங்க இஸ்ரவேல் என்ன பண்ண மறுபடியும் என்ன பண்ண முறுமுறுக்கிறது. பதினாறு பதிமூணுல என்ன பண்ண பார்க்கிறோம். சரி, இப்போது யாத்திரா நான்காவது காரியம், இஸ்ரவேல் வெளிப்படுத்தின பத்து கிரிகளில் இப்போ நான்காவது காரியம், கீழ்ப்படியாமல் போனாங்க. யாத்திராகமம் பதினாறாம் அதிகாரம் பத்தொன்பதுலேருந்து இருபது. யாத்திராகமம் பதினாறாம் அதிகாரம் பத்தொன்பதுலேருந்து இருபது. மோசே அவர்களை நோக்கி, ஒருவனும் விடியற்காலம் மட்டும் அதில் ஒன்றும் வைக்கக்கூடாது என்று அவர்களுக்கு சொல்லியும் மோசே சொல்ல கேளாமல் சிலர் விடியற்காலம் மட்டும் கொஞ்சம் மீதியை வ வைத்தார்கள். அது பூச்சி பிடித்து நாற்றம் எடுத்தது. அவர்கள் மோசே மேல என்ன பண்ணாங்க, கோபம் கொண்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். மன்னாவை இந்த இடத்துல தான் முத முத கொடுக்கிறார் ஆண்டவர். வானத்திலிருந்து மன்னா பொழிகிறது பாருங்க. தூதனுடைய அப்பன்னு சொல்லி வேதம் சொல்லுது. அதனுடைய சுவை தேனிட்ட பணியாரம் போல இருக்குது. அதாவது நாற்பது வருஷம் அளவும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் வனாந்தரத்தில் போஷிப்பு கொடுத்துன்னு வராரு. பாருங்க, விவசாயம் பண்ணல, அறுவடை செய்யலை, களஞ்சியத்தில் சேர்த்து வைக்கலை. அதாவது புருஷர் மாத்திரம் ஆறு லட்சம், சரித்திர குறிப்பு முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர் வனாந்தரத்தில் வராங்க. இந்த நாற்பது நாள் அளவும் கர்த்தர் இவங்களை போஷித்தார். எதனால் போஷித்தார்னா மன்னாவை கொண்டு நம்மனை போஷித்தார். அல்லேலூயா. அதில் ஒரு கட்டளை கொடுக்குறாரு, இன்னைக்கு தேவையானதை எடுத்துக்க உங்க வீட்டுக்கு. அது போல் தான் எடுக்கிறாங்க. கொஞ்சமாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சமும், அதிகமாக இருக்கிற வீட்டார் அதிகமாகவும் எடுத்து நம்ம சேர்த்து வைத்து அதை அப்படியும் சாப்பிட்லாம், சமைத்தும் சாப்பிட்லாம், அதை இடித்தும் புட்டு போலையும் வச்சு என்ன பண்ணலாம் சாப்பிட்லாம். இவங்க எப்படினாலும் சாப்பிட்லாம் அந்த மன்னாவை. ஆனால் இவங்க பார்த்தீங்க சொன்னால் மோசோடைய சொல்ல கேளாம மறுநாள் வரைக்கும் வைக்கிறாங்க. அது நான் பூச்சி பிடிச்சி நாற்றம் எடுத்தோடனே மோச மேலே என்ன பண்ணாங்க, மோச மேலே கோபம் கோபம் கொண்டான் இஸ்ரவேல் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, அப்போ என்ன ஆயிடுச்சு? நான் நான்காவது காரியம் இஸ்ரவேல் எதை வெளிப்படுத்தினான்னா என்ன காரியம்? பத்தில் நாலாவது காரியம் என்னன்னா, அவங்க இஸ்ரவேல் என்ன பண்ண கீழ்ப்படியாமல் போனாங்க. வைக்காதன்னாரு, நாளை வரைக்கும் வைக்காதப்பா, இன்றைக்கே சாப்பிட்டு மறுநாளுக்கு உனக்கு தேவையானதை மன்னாவை தருவேன்னார். ஆனால் இவங்க மறுநாள் வச்சாங்க, நாற்றம் எடுக்குது. ஆனால் அதே ஆறாவது ஏழு நாள் ஆராதனைக்கு முன்னாடி கத்தனம்னா ரெட்டிப்பாக மன்னாவை கொடுக்குறாரு. ஏன்னா ஏழு நாளில் எந்த வேலையும் செய்யக்கூடாது. மறுநாள் பார்த்தீங்கன்னா அந்த மன்னா கெடலை. ஆனால் மற்ற நாளில் என்ன பண்ணுறோம், மறுநாள் வச்சா கெட்டு போயிடும். கர்த்தருடைய வார்த்தைக்கு யாரும் கீழ்ப்படியலை, இஸ்ரவேல் ஜனங்க கீழ்ப்படியலைங்க. உங்களுக்கு அடிக்கடிக்கு சொல்லுவேன் சவுல் ராஜாவை பற்றி. சவுல் கீழ்ப்படியலை. நம்ம எதை கேட்குறோமோ, நாலு வார்த்தை கேட்குறோமா, நாலு வார்த்தை வேதத்தில் படிக்கிறோமா, கீழ்ப்படிஞ்சா தாங்க ஆசீர்வாதம். சவுல் கீழ்ப்படியாத பட்சத்தில் ராஜபாரத்தை விட்டு கர்த்தனவனை வெளியே தள்ளுகிறத பார்க்கிறோம். ஐந்தாவது காரியம், ஓய்வு நாள் என்ன பண்ணால் அசட்டை பண்ணினாங்க.
ஓய்வு நாள் என்னவனா அசட்டை பண்ணினாங்க. ஐந்தாவது கிரியை இஸ்ரவேல் வெளிப்படுத்தின ஐந்தாவது கிரியை யாத்திராகமம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஏழுலேருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா சொல்லப்படுது, ஏழாம் நாளிலே ஜனங்களில் சிலர் அதை சேர்க்க புறப்பட்டார்கள், அவர்கள் அதை காணவில்லை. அப்போது கர்த்தர் மோசேயை நோக்கி, என் கட்டளை என் பிரமாணங்களை கை கொள்ளாமல் எந்த மட்டும் மனதுள்ளவர்களாய் இருப்பார்கள். தேவ பிள்ளைகளை, ஐந்தாவது காரியம் ஓய்வு நாள் பிரமாணத்தை நம்ம அசட்டை பண்ணினாங்க. கர்த்தருடைய அதாவது அந்த நாட்களில் வந்து சனிக்கிழமை தான் கர்த்தர் ஆராதனை. பழைய ஏற்பாட்டு நாட்களில் சனிக்கிழமை ஆராதனை செய்தாங்க. அந்த நாளில் யாதொரு வேலையும் செய்யாதன்னு சொல்கிறாரு. ரெண்டு புள்ளி ஆறு கிலோமீட்டர் தூரம் தான் ஒரு இஸ்ரவேலை நடக்கணும். இவன் அன்னைக்கு அந்த நாள் முழுவதும் கர்த்தருக்கு என்ன பண்ணால் ஆராதனை செய்யணும், கர்த்தருடைய காரியங்களை ஈடு பண்ணாமல். ஆனால் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, போயிட்டு பாளையத்தில் மண்ணா இருக்கமான்னு போய் நம்ம பார்க்குறாங்க ஓய்வு நாளில். தேவ பிள்ளைகளை ஓய்வு நாள் என்ன பண்ணால் அசட்டை பண்ணினாங்க. ஞாயிற்றுக்கிழமை தான் நமக்கு ஊர் போகணும், ஞாயிற்றுக்கிழமை தான் எல்லா வேலையும் வச்சுக்குவோம். அப்படிலாம் வைக்கக்கூடாதுங்க. கர்த்தருடைய வார்த்தையை என்ன பண்ணக்கூடாது? அசட்டை பண்ணக்கூடாது. நீங்கள் வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்று பத்தில் வாசித்து பார்ப்போம்னா, கர்த்தருடைய நாளில் என்ன வானாங்களாம், ஆவிக்குள்ளானார் என்று சொல்லி யோ யோவானை குறித்து நம்ம பார்க்கிறோம். அல்லேலூயா. சரி, அதனால் கர்த்தருடைய பிள்ளைங்க ஓய்வு நாள், பழைய ஏற்பாட்டு நாட்களில் ஓய்வு நாள், புதிய ஏற்பாட்டு நாட்களில் இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்த வாரத்தின் முதலாம் நாளில் நம்ம ஆராதிக்கிறோம். அந்த நாளில் எந்த வேலையும் வச்சுக்கூடாது. சபைக்கு வந்துட்டு எதனா பண்ணுங்க, ஆனால் சபைக்கு வந்து தான் மற்ற காரியங்கள் என்ன பண்ண செய்யணும். ஆறாவது காரியம் எண்ணாகமம் பதினோராம் அதிகாரம். எண்ணாகமம் பதினோராம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா சில வழிபாடு செய்தாங்க. என்ன வேலை வழிபாடு செய்தாங்க? விக்கிரக விக்கிரக ஆராதனை, சில வழிபாடு என்ன பண்ண செய்தாங்க. அதை குறித்து சொல்லப்பட்டது பாருங்க. பின்பு ஜனங்கள் முறையிட்டு கொண்டு இருந்தார்கள். இது கர்த்தருடைய செவிகளுக்கு பொல்லாப்பாக இருந்தது. கர்த்தர் அதை கேட்டபோது அவர் மேல் கோபம் மூண்டது. கர்த்தருடைய அக்கினி அவர்களுக்குள்ளே பற்றி எரிந்தது. கவனிக்கலாம், அவங்க என்ன பண்ணாங்க? சில வழிபாடு பண்ணார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா. சரி, ஆறாவது கிரியை வெளிப்படுத்தினது இஸ்ரவேல் ஜனங்க சில வழிபாடு. இயேசு கிறிஸ்துவ தவிர மற்ற யாரையுமே நம்ம வணங்கவே கூடாதுங்க. நம்ம திருத்துவ தேவனை ஆராதிக்கிறோம். பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவரை ஆராதிக்கிறோம். இவரை தவிர சில வழிபாடு நமக்குள்ளே வரவே கூடாது. சிலர் வன வரல வணங்கலைன்னா கூட அதை வீட்டில் பத்திரப்படுத்தி வைப்பாங்க. கர்த்தர் பார்த்துன்னுக்கிறார். இயேசுவை ஏற்றுக்கொண்ட உடனே அதெல்லாம் எங்கள் ஊர் கூவாத்தில் தூக்கி அடித்தேன், உண்மையை சொல்கிறேன். அதனால் கர்த்தருடைய பிள்ளைங்க சிலை வழிபாடு ஒன்றும் நம்முடைய வீடுகளில் என்ன பண்ணக்கூடாது, இருக்கக்கூடாது. மூன்றாவது காரியம் துர் மன்னிக்கணும் ஏழாவது காரியம் துர் இச்சை. என்ன இச்சை? துர் இச்சை. இது பதினோராம் அதிகாரம் எண்ணாகமம் பதினோராம் அதிகாரம் நான்காம் வசனம். பின்பு அவர்களுக்குள் இருந்த பல ஜாதியான அந்நிய ஜனங்கள் மிகுந்த இச்சை உள்ளவர்களானார்கள். இஸ்ரவேல் புத்திரரும் திரும்ப அழுது, எங்களுக்கு நமக்கு இறைச்சி கொடுப்பவன் யார் என்று சொன்னாங்க. துர் இச்சை. முப்பத்தி ரெண்டாம் வசனத்தில் பாருங்க, முப்பத்தி ரெண்டாம் வசனத்தில் முப்பத்தி ரெண்டு, அப்போது ஜனங்கள் எழும்பி இன்று பகல் முழுவதும் இரவு முழுவதும் மறுநாள் முழுவதும் காடைகளை சேர்த்தார்கள். கொஞ்சமாய் சேர்த்தவன் பத்து ஓமர் அளவு சேர்த்தான். இவ்வளவும் இவங்களுக்கு கர்த்தர் கொடுத்தார். முப்பத்தி மூணில் பார்த்தீங்கன்னா அவர்கள் பல்லுகளுக்கு இடையில காடைகள், அதாவது இறைச்சி இருக்கும் போதே கர்த்தருக்கு என்ன பண்ணாங்களாம், கோபம் மூட்டினார்கள். கர்த்தர் ஜனங்கள் மேலே மகா வாதை என்ன பண்ணா வர வைத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, துர் இச்சை, ஆகாரத்துக்காக கர்த்தரை மறுதளிக்கிறாங்க. வெறும் மண்ணாதானா, எங்களுக்கு கறி ஆகாரம் இல்லையான்னார். அந்த முப்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கும் கர்த்தர் கீழ்காற்றை உண்டாக்கி எங்கே இருக்கிற காடைகளும் கொண்டு வந்து போட்டார். இரவும் பகலும் சேர்த்தாங்க. குடும்பத்துக்கு சேர்த்துக்கிற அளவுக்கு எவ்வளோ வேணுமோ சேர்த்து சாப்பிட்டானுங்க. அந்த இறைச்சி பல்லில் இருக்கிறதுக்குள்ளவே கர்த்தர் என்ன பண்ணால் மறுதளிக்கிறாங்க, முறுமுறுக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு இறைச்சியா? துர் இச்சை. பாருங்க, மூன்றாவது எட்டாவது காரியம் அது அரு அதிருப்தியான முறையீடு. வசந்த சொல்லின்னு போயிட நேரம் ஆயிடுச்சு. அதிருப்தியான முறையீடு பதினோராம் அதிகாரம் ஒன்றுலேருந்து மூணு. அதே எண்ணாகமும் பதினோராம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று. ஒன்பதாவது இஸ்ரவேல் வெளிப்படுத்தின பத்தாவது கிரியைகள். ஒன்பதாவது அவ்விசுவாசம். எண்ணாகமும் பதினான்காம் அதிகாரம் பதினோராம் வசனம் அவ்விசுவாசம். பதினோராம் அதிகாரம் பதினான்காம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் பாருங்க. கர்த்தர் மோசேயை நோக்கி, எது வரைக்கும் இந்த ஜனங்கள் எனக்கு கோபம் மூட்டுவார்கள்? தங்களுக்குள்ள நான் காட்டின சகல அடையாளங்களையும் அவர்கள் கண்டும் இதுவரைக்கும் என்னை விசுவாசியாது இருந்தார்கள். கவனிக்கலாம், எவ்வளோ காரியங்களை இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தர் செய்தார். வேதாந்தத்திலும் சரி உலகத்திலும் சரி பெரிய அற்புதம் எதுன்னு சொன்னால் செங்கடலை கர்த்தர் பிரித்தார்.
பத்து கோத்திர பனிரெண்டு கோத்திரத்துக்கு பனிரெண்டு கூரை செங்கடலை கர்த்தர் பிளந்து இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் புறப்பட பண்ணினார். வந்தாங்க, இவ்வளோ பெரிய அற்புதத்தை பார்த்தாங்க. இவங்க சிவந்த சமுத்திரத்தில் வெட்டாந்தரையில் நடந்து வராங்க. பார்வோடைய சேனை வந்த பிற்பாடு கடல் மூடி போடுது. இந்த அற்புதங்களெல்லாம் கண்டு இவங்க என்ன பண்ணாங்கன்னா கர்த்தரை நம்மளை விசுவாசிக்கலை. அவிசுவாசம், இது எப்படி ஆகும், இப்படியோ போயிடுமோ அப்படிலாம், அதாவது அவிசுவாசமான காரியத்தை நினைக்கிறாங்க. தேவ பிள்ளைகளை, கர்த்தரிடத்தில் அன்பு கூறுவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு எதுவாக தான் நடக்கும். நம்மளை கர்த்தர் தீமையில விட்டு, உலக மனுஷனிடத்தில் விட்டு, இல்லை நம்ம விரோதிக்கிறவர்களுக்கு முன்பதாக விட்டு நம்மளை வெக்கப்படுத்த விடவே மாட்டார். அல்லேலூயா. சரி பாருங்க, சகல அடையாளங்களையும் அவர்கள் கண்டும் எது வரைக்கும் என்னை விசுவாசியாத இருப்பார்கள். எல்லாத்தையும் பார்க்குறாங்க, எல்லாத்தையும் கர்த்தரிடத்தில் அந்த அனுபவிச்சாங்க. கர்த்தருடைய நடத்தலை பார்த்தாங்க, கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பார்த்தாங்க, கர்த்தர் இவங்களுக்காக எதிரிகளுக்கு முன்பதாக செயல்பட்டதெல்லாம் பார்த்தாங்க. ஆனாலும் கூட கர்த்தர் என்ன பண்ணா விசுவாசிக்கலை, முறுமுறுத்தாங்க. ஒன்பதாவது காரியம் அவிசுவாசம். பாருங்க, பத்தாவது எதை வெளிப்படுத்துகிறாங்கன்னா வாக்குவாதம். வாக்கு தத்தம் இல்லை, வாக்குவாதம். இது எண்ணாகமம் இருபதாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துக்கு வந்தது. எண்ணாகமம் இருபதாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் பாருங்க, ஜனங்கள் மோசேவோடு வாக்குவாதம் பண்ணி, எங்கள் சகோதரர் கர்த்தருடைய சந்நிதியில் மாண்டபோது நாங்கள் மாண்டு போயிருந்தால் நலமாயிருக்கும். தேவ பிள்ளைகளே கவனிக்கலாம், திரும்ப தண்ணீர் பிரச்சனை வருது. அதனால வாக்குவாதம் என்ன பண்ண செய்கிறாங்க. என்ன பண்ணுறாங்க? வாக்குவாதம் செய்கிறாங்க. கர்த்தருடைய பிள்ளைங்க இயேசு கிறிஸ்து இடத்துல வாக்குவாதம் பண்ணவே கூடாது. நம்ம இயேசுக்கு ஒன்றும் செஞ்சில்லை, அவர் தான் நம்மளை காப்பாற்றின்னு வர்றாரு. அல்லேலூயா. அவர் இல்லாமல் போயிருக்குமானா நம்ம ஒன்றுமே கிடையாது. அவர் தான் நம்மளை போஷித்துக்கணும், அவர் தான் நம்மளை ஆசீர்வதித்துன்னு, அவர் தான் நம்மளை தேற்றிக்கணும், அவர் தான் நம்மளை உடுத்திக்கணும், அவர் தான் நமக்கு விரோதமாக எழும்புற காரியங்களை இல்லாமல் போக பண்ணுகிறவர். அதனால் கர்த்தரிடத்துல வாக்குவாதம் மட்டும் பண்ணக்கூடாது. எனக்கு என்ன செஞ்சிட்ட, என்னை என்ன பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவரிடத்துல வாக்குவாதம் மட்டும் கர்த்தருடைய பிள்ளைங்க செய்யவே கூடாது. முழங்கால் படி இல்லாமல் இஸ்ரவேல் ஜனங்க கானானுக்குள்ளே பிரவேசிக்காமல் போனதுக்கு பத்து பத்து காரியங்களை இஸ்ரவேல் வெளிப்படுத்தினாங்க, கிரிகளை வெளிப்படுத்தினாங்க. பயம், முறுமுறுப்பு, மறுபடியும் முறு முறுமுறுப்பு, பாருங்க, கீழ்ப்படியாமல் ஓய்வு நாள் அசட்டை பண்ணுதல், சில வழிபாடு, துரிச்சை, அதிருப்தியான முறையீடு, அவிசுவாசம், வாக்குவாதம். இந்த பாவங்கள் நமக்குள்ளே இருக்குமானா நம்ம அதாவது பரலோகம் என்கின்ற ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ள முடியாமல் போயிடும். முழங்கால் படியெல்லாம் ஜெபிக்கலாம். கிருபையே நாங்கள் உம்மை துதிக்கிறோம். எங்களோடு பேசி நம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். வந்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். என் தகப்பன் நீங்கள் ஆசீர்வதிங்க. இந்த கான்ஃபரன்ஸ் லைனில் இருக்கிற பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. யூடியூப்பில் கேட்க போகிற பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது பிரசன்னம் இருக்கட்டும் ஐயா. வழி நடத்துங்க, பாதுகாத்துக்கொள்ளுங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே.